Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
வணக்கம் பத்மநாதன். தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து கர்நாடக அரசு ஐயாயிரத்தி இருநூறு கனஅடி தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்துள்ளது. தற்போது பாத்தீங்கன்னா தமிழக எல்லைப்பகுதியான பிலிகுண்டுக்கு நீர்வரத்து தற்போது படிப்படியாக அதிகரித்து நேற்று மாலை முதலே தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று மாலை நாலாயிரத்தி ஐநூறு கனஅடியாக இருந்த நீர்வரத்து படிப்படியாக இன்றைக்கு அதிகரித்து ஐயாயிரம் கனஅடியாக தற்போது அதிகரித்துள்ளது. தொடர்ந்து காவிரி நீர்பிடிப்பு பகுதியிலும் அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து காவேரி வறண்டு போயிருந்த நிலையில தற்போது ஒகேனக்கல் பகுதியில ஆறு பெருக்கும் கூட்டம் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். தற்போது இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் சென்று மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.